ஆமினா அம்மாள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை சுமந்த அந்த ஆமினாவுக்கு அல்லாஹ் ஒவ்வொரு மாதமும் ஒரு நபியின் மூலம் சுப செய்தி சொல்கிறார். ஒவ்வொரு மாதமும் முதல் மாதத்திலே ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்கள் கனவிலே தோன்றி சொல்லுகிறார்கள், அம்மா ஆமினா, அல்லாஹ் பேர் கூட நபியினுடைய தாய்க்கும் தகப்பனுக்கும் நபிக்கு பால் கொடுத்தவர்கள் அத்தனை பேர்களுக்கும் பேரை செலக்ட் பண்றவன் அல்லாஹ். ஆமினா என்று அல்லாஹ் செலக்ட் பண்ணிய பேர், அச்சமற்றவள், கவலைப்பட தேவையில்லை, குழந்தை இருக்கிறதுனால, நாயகம் இருக்கிற காரணத்தினால் நீ கவலைப்பட தேவையில்லை, கவலை இல்லாதவள். குழந்தை அந்த வயிற்றிலே ஒரு தொல்லை கொடுத்ததாக வரலாறு உண்டா? தாய்மார்களுடைய வயிற்றுல சில பிள்ளையை எட்டி உதைக்கும், தலை கீழே போகும், கால் மேல வரும், பலவாறான சிக்கல்கள். ஆனால் கண்மணி நாயகம் வயிற்றில் இருக்கிற பொழுது கூட தன்னுடைய அன்னைக்கு செய்ய வேண்டிய அத்தனை செயல்களையும் செய்த வரலாறு உண்டு. முதல் மாதத்து கனவிலே ஆதம் அலைஹிஸ்ஸலாம் தோன்றி, அம்மா உலகத்தினுடைய சிருஷ்டி கருத்தாவை சுமந்து கொண்டிருக்கிறாய் அம்மா, இவர் இல்லை என்றால் உலகம் இல்லை அம்மா. படைப்புகள் மொத்தம் 4 அம்மா. தண்ணீரால் படைக்கப்பட்டது மாஇ, நாரி நெருப்பால் படைக்கப்பட்டது ஜின்கள், மண்ணால் படைக்கப்பட்ட மனிதர்கள், காற்றால் படைக்கப்பட்ட பேருருவங்கள். இந்த நான்குக்குமே நபி நாயகம் தானம்மா. நீ எந்த பிள்ளையை சுமக்கிறாயோ அந்த பிள்ளை தானம்மா. எல்லா படைப்புகளுக்கும் நபியாக இருக்கிற சிருஷ்டி கருத்தாவை நீ சுமந்து கொண்டிருக்கிறாய், கொஞ்சம் ஜாக்கிரதையா சுமந்து கொள்ளம்மா என்று முதல் மாதத்திலே ஆதம் அலைஹிஸ்ஸலாம் கனவில் தோண்டி சொல்லுகிறார்கள். மாதம் உருண்டோடுகிறது. இரண்டாவது மாதம் பிறக்கிற பொழுதே இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம், இந்த இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் இரண்டாவது மாத கனவிலே தோன்றி, அம்மா அஹ்லாக்குகள் எல்லா குணங்களுக்கும் சொந்தக்கார நாயகத்தை நீ சுமந்து கொண்டிருக்கிறாய், ஜாக்கிரதை. மற்ற நபிமார்களுக்கெல்லாம் ஒரு குணம் இருக்கிறது என்றால் பெருமானாருக்கு எல்லா குணமும் உண்டு. அதை நம்ம பாஷையில சொல்றதா இருந்தா மற்ற நபிமார்கள் எல்லாம் ஒரு பொருளின் கடை, மண்டின்னு சொல்லுவாங்க. பருப்பு மண்டியில பருப்பு மட்டும் இருக்கும், அரிசி மண்டியிலே அரிசி மட்டும் இருக்கும், வெங்காய மண்டியிலே வெங்காயம் மட்டும் இருக்கும், வெள்ளை மண்டியில வெள்ளம் மட்டும் இருக்கும். ஆனால் பெருமானாரோ சூப்பர் மார்க்கெட். சூப்பர் மார்க்கெட்டுக்குள்ளே சென்றால் எல்லாம் உண்டு. ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தின் குணம், சீஸ் அலைஹிஸ்ஸலாத்தின் விவேகம், நூஹ் அலைஹிஸ்ஸலாத்தின் வீரம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தின் நட்பு, இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்தின் தோழமை, இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாத்தின் பொருத்தம், மூசா அலைஹிஸ்ஸலாத்தினுடைய கடுமை, அய்யூப் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய பொறுமை, தாவூத் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய குரல், தானியால் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய அன்பு, யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய போர்த்திறன், யூனுஸ் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய வழிபாடு, யஹ்யா அலைஹிஸ்ஸலாத்தின் கற்பு, ஈசா அலைஹிஸ்ஸலாத்தின் துறவு என்று எத்தனை குணங்கள் இருக்கிறதோ அதை மொத்தமாக பெற்றவர்கள் தான் பூமான் நபிகள் கோமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அத்தனை குணங்களையும் பெற்றிருக்கிற பெருமானாரை நீ சுமந்து கொண்டிருக்கிறாய் அம்மா, அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக சுமந்து கொள்.
அந்த தாய் அந்த குழந்தையை தூக்கிட்டு எப்படியெல்லாம் நடந்திருப்பாங்க, கொஞ்சம் யோசித்து பார்க்கிறோம். மூன்றாவது மாதம் பிறக்கிறது. நபியுனா நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கனவிலே காட்சி தருகிறார்கள். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் தோண்டி சொன்னார்கள், அம்மா, உலகத்திலே எத்தனை நிஅமத்துக்கள் இருக்கிறதோ அத்தனை நிஅமத்துக்கும் சொந்தக்காரரை சுமந்து கொண்டிருக்கிறாய் அம்மா என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறித்த செய்தியை நூஹ் அலைஹிஸ்ஸலாம் மூன்றாவது மாதம் சொல்லி மறைகிறார்கள். அந்த அம்மாவுக்கு அந்த குழந்தையை பார்க்கணும்னு பேராவல். இந்த ஒவ்வொரு மாதமும் ஒரு நபி வந்து சுபச்சோபனம் சொல்கிறார்கள். நான்காவது மாதம் தோன்றுகிறது, நபியுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வந்து விடுகிறார்கள். காபாவிலே வாழுகிற, காபாவுக்கு அருகிலே வாழுகிற ஆமினா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை கனவிலே காணுகிற பொழுதே காபத்துல்லாவோடு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அருகிலே, காபாவின் அருகிலே நின்று சொல்லுகிறார்கள், அம்மா ஆமினா, நீ யாரை சுமக்கிறாய் தெரியுமா? எல்லாம் மர்த்தபாக்கள், அல்லாஹ்விடத்தில் என்னென்ன மர்த்தபாக்கள் இருக்கிறதோ அத்தனை அந்தஸ்துக்கும் சொந்தக்காரரை சுமக்கிறாய் அம்மா. இன்றைக்கு 2 ஆஸ்கார் விருது வாங்கியவரை இன்றைக்கு உலகமே ஆஹா 2 ஆஸ்கார், 2 ஆஸ்கார், 2 ஆஸ்கார், அதிலும் எல்லா புகழும் இறைவனுக்கே என்று சொன்னவுடன் உலகம் பாராட்டுகிறது, பாராட்ட வேண்டும். ஆனால் உலகத்தினுடைய விருதுகளுக்கே இவ்வளவு பாராட்டு என்றால் அல்லாஹ்விடத்தில் என்னென்ன மர்த்தபாக்கள் இருக்கிறதோ அத்தனை மர்த்தபாக்களுக்கும் சொந்தக்காரரை அம்மா நீ சுமந்து கொண்டிருக்கிறாய் என்று சொல்லி மறைகிறார்கள். ஐந்தாவது மாதம் அதிவேகமாக வருகிறது. அந்த தாயார், அந்த பிள்ளை எப்பொழுதுதான் மலரும், எப்பொழுதுதான் மலரும், அதன் முகத்தை நான் காண வேண்டுமே என்று கனவிலே கண்டு கண்டு அந்த ஆமினா பூரிப்படைந்து துஆ செய்கிறார்கள். ஐந்தாவது மாதம் பிறக்கிறது. நபியுனா இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள் கனவிலே தோற்றமளிக்கிறார்கள். இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் தோன்றி முதல் முதல்ல பெருமானாருக்கு சாதிக் என்றும் அமீன் என்றும் பேர் வைத்தவர்கள் அரபுகள் அல்ல, இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம். கனவிலே அம்மா சாதிக்கை அமீனை சுமந்து கொண்டிருக்கிறாய், வாழ்க்கையில் பொய்யே இல்லாத ஒரு பேருருவை சுமந்து கொண்டிருக்கிறாய் அம்மா.
சாதிக் அவர் தோன்றியதிலிருந்து இறக்கிற வரை அவரிடத்திலே பொய் இருக்காது அம்மா. இன்றைக்கு அப்படி ஒரு ஆளை காட்ட முடியுமா? பிறந்ததிலிருந்து 63 ஆண்டுகள் ஒரு பொய் கூட சொல்லாத பேருருவம் பெருமானார்.
ஒரு நாள் பொய் இல்லாத நாள் உண்டா நம்மிடத்துல? நான் இன்னைக்கு பொய்யே சொல்லல என்று சொல்லக்கூடிய யாராவது இருக்கிறோமா?
இப்ப காலம் முழுக்க பொய்யிலேயே வாழுகிற நாம் எங்கே, பெருமானார் எங்கே? இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் கனவிலே தோண்டி சொல்லுகிறார்கள், சாதிக்குள் அமீனை சுமந்து கொண்டிருக்கிறாய் அம்மா,
ஜாக்கிரதையா.